யார் அது ஃபஸ்ட்டு லைக்கு? ஹாய் கவி, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுதா உங்களுக்கு?
யாருன்றதே போடுறது. அப்புறம் பொண்ணு வந்து யாரும் போட்டு போடுறதா
புனிமா அம்மா வாங்க.
பசங்க போட்டிருந்தா அவங்க அப்பா அம்மா
சாப்பிட்டாச்சிங்களாம்மா? சூப்பராக இருக்கீங்களா? ஓகே, பரவாயில்ல. வாங்க டீ சாப்பிடலாம். டீ வைக்க போகிறேன். டீ
அனுப்புனா நான் போடுவேன்.
டீ குடிக்கவே கூடாதுன்னு நினச்சாலும் என்னவோ தெரில, இன்னைக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு. காலையிலேருந்து ஒருத்தன் ராங் மெசேஜ் போட்டுகிட்டே இருக்கான்.
ஊருக்கு போயிட்டு போய்
என்ன ஸ்பெஷல் டுடே? இன்னைக்கு இட்லி தோசை. அவருக்கு இட்லி, எனக்கு தோசை. யாரு அவன்? ஐடி நேம் ஐடி நேம் வந்து ஸ்ரீனிவாசன் அப்படின்னு வருது. ஸ்ரீனிவாசன் வருது. காலையிலிருந்து வந்து ஐயோ ஒரே பாரா கணக்கில் டைப் பண்ணி டைப் பண்ணி அனுப்புகிறான்.
பேச முடியாது.
காலையில் லைவ்ல வந்தான் அவன் தான் வந்து அது லைவ் வீடியோவில் மட்டும் கமெண்ட் போடுறான்.
முதல்ல இவ்வளோ
காலையிலேருந்து ஒரு பதினஞ்சு மெசேஜ் நானும் டெலீட் பண்ணிகிட்டே இருக்கேன், போட்டுகிட்டே இருக்கான். அன்பு கலந்த இரவு வணக்கம் அக்கா. அன்பு உனக்கும் அன்பு கலந்த இரவு வணக்கம். பத்து நிமிடம் வெயிட் ப்ளீஸ். வாங்கம்மா, வாங்க வாங்க.
சுத்தமாவே
ஹலோ அன்பு அம்மா வணக்கம். ஷா ப்ரோ வணக்கம். வணக்கம்.
ஃபஸ்ட்டு செகண்டு அதான் ஒன்றுமே ஆகலை.
என்ன சொல்லுறான்? என்னை கல்யாணம் பண்ணிக்கிறானா Shah? I love you I love யூன்னு சொல்லிட்டே இருக்கேன். காலில் கூட உழுவுறானா, அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதா? ஐடி கொடுத்தால் வேலை முடிஞ்சிச்சு அக்கா. எல்லாருக்கும் வணக்கம் அன்பு. நான் யாரு என்னன்னு தெரியாமையே என்னை கல்யாணம் பண்ணிட்டு போய் என்ன பண்றான்னு தெரியல. பையன் தான் சொல்லுவான், நீ எதுக்குமா டெலீட் பண்றீங்க, நீங்க எனக்கு அனுப்புங்க, நான் பசங்கள்கிட்ட கொடுத்து அவனை கிளி கிளின்னு கிழிக்கிறோன்னு. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் ஏதாவது வந்துச்சுன்னா அவன் தான் இது பண்ணுவான். அவனுக்கே ஆஃபீஸ் டியூட்டி டைம் வந்து நைன் தேர்ட்டிக்கு தான் முடியுது. அவன் ஜிம்முக்கு போயிட்டு கொஞ்சம் அவனே கொஞ்சம் டென்ஷனில் ஒரு மாதிரி இருக்கான். இதெல்லாம் பார்த்தா இன்னும் டென்ஷன் ஆயிடுவான்ட்டு சரி அவன்கிட்ட சொல்ல வேணாம், நம்மளே பார்த்துக்கலாம். அவன் இல்லைன்னா அவனே பார்க்குற மாதிரி டைம் இருந்துச்சுன்னா அவனே பார்த்துட்டு கே என்னம்மா இப்படி வந்திருக்குதுன்னு கேட்பான். ஆனால் இன்னைக்கு காலையிலேருந்து ஒருத்தன் பயங்கரமாக டென்ஷன் பண்ணிட்டு இருக்கான்.
போன வாரம்
ஐயோ பாவம், யாரு பெத்த புள்ளையோ. ஷா பார்த்தீங்களா, அக்காவுக்கு சப்போர்ட் போடாமல் எவனுக்கோ சப்போர்ட் போடுறீங்க. சரி விடு, அவன் வரட்டும், நான் பார்த்துக்கிறேன். ஓகேவா அக்கா? அவன் சேனலாக இல்லை, அஞ்சு சப்ஸ்கிரைபர் இருக்குது, சேனல்லாம் கிடையாது. நான் ஹைடில் போட்டிருக்கேன் அதை. இது இதில் மறுபடியும் லைவ்ல அவனால் வர முடியுமா? என்கிட்ட சொல்லுங்க. முடியாது அக்கா. வர முடியாதா? Okay okay. இன்னைக்கு வந்தான் காலையில் லைவ்ல கடைசியில் வந்தான். வந்த உடனே ஒரு மாதிரி வந்து அந்த இமோஜியெல்லாம் போட்டுட்டே இருந்தான். ஹக் பண்ணுற மாதிரி எமோஜியெல்லாம் போட்டுட்டே இருந்தான்.
ஆ ஓகே, நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். நான் பாரதிக்கு அனுப்புனேன், இந்த மாதிரி வந்திருக்கு பாரதி அப்படின்னு. டைமர் கொடுத்தியா, ஐடி கொடுத்தியா அக்கா? நீங்கள் ஐடி தான் கொடுத்துருக்கேன், ஹைடில் போட்டு வச்சுருக்கேன் இப்போதைக்கு. என்னோட ஃபேமிலி ஆளுங்கெல்லாம் அந்த இது பார்த்தாங்கன்னா, கமெண்ட் பார்த்தாங்கன்னா என்ன என்ன நினைப்பாங்க, சேனலே வேண்டான்னு சொன்னோம் இவ கேட்டாளா அப்படிம்பாங்க. ஓகே ஓகே அக்கா, மறுபடியும் வேறு ஐடியில் வந்தால் பார்த்துக்கலாம் ஓகேவா? நான் தான் சண்டை போடக்கூட சண்டை போடாத அன்பு, அமைதியாக இரு, அமைதியாக இருங்க. நான் என்ன தான் பேசுறது அக்கா, டென்ஷன் ஆகுது அன்பு. காலையிலிருந்து எனக்கு என்னோட வேலையை கூட சரியாக பார்க்க முடியல. ஒரு வேலையில் சொதப்பி வச்சிட்டேன். ஒரு ஐப்ரோ ஒரு மாதிரி, இன்னொரு ஐப்ரோ ஒரு மாதிரி எடுத்து விட்டுட்டேன். பாவம் அவங்க எதுவுமே சொல்ல, ரெகுலர் கஸ்டமருங்கிறதுனால அவங்க அமைதியாக போயிட்டாங்க. சுப் சுப். Hello Kavitha sister, Sudha sister, வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சிஸ்டர். ஹாய், I am ரேஷ்மாவா and I am from Madurai and I am hospital and I am going. நான் எத்தனை முறை தான் உன்னிடம் சொல்வது, லைவு வேற, லைவு வேற, லைவு வேற, லைஃப் வேற, ரெண்டுமே வேற வேற, பிரித்து பாரு அக்கா நீங்கள். I am also not feeling well today. என்னாச்சுங்க சுதா சிஸ்டர்? முதல் ஸ்டவ் அமி அக்கா. இல்லை, அதாவது டீ வந்து பொங்கி வருது, கொஞ்சம் இஞ்சி போடலான்னு பார்த்தேன். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கிறதுக்குள்ளே அது சொய்யன்னு பொங்கி வருது. அதனால் எடுத்து அப்படியே படிச்சுட்டு இருந்துட்டேன். கவி டிரைவிங்கில் இருக்கேன், சாரி கொஞ்சம் லேட்டாக வரேன். இது எதுக்கு சாரி? சா பாருங்க பாருங்க, நீங்கள் சேஃபாக வாங்க முதல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்க. ராணி ஸ்ரீதரன் ஹாய், வணக்கம் வாங்க. தினேஷ் ஹாய் தம்பி.
எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? இன்னும் சாப்பிடலைங்க தினேஷ், இனிமே தான் சமைக்க போகிறேன். உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்கோம். கங்க்ரா.